நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
மகா மகா மகாலட்சுமி, என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா, இங்க வாயேன்.
சாப்பாடு செஞ்சீங்க.
என்ன பண்ணுறது பண்றதுன்னு ஒன்றும் புரியல.
ஆமா, எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்? காலாவெல்லாம் நான் கூப்பிட்டுங்கிறேன், ஆளே காணோம்.
மோட்ரு அந்த வால்வுலாம் திருப்பி ஆஃப் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
ஆஃப் பண்ணிட்டியா?
ஆஃப் பண்ணிட்டேன், எல்லாம் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு வந்துட்டேன்.
கரெக்டா திருச்சினியா? சரி, நான் எனக்கு கிச்சன்ல வேலை இருக்குது.
ஏய் இங்க வா, இங்க வா, ஒரே ஒரு நிமிஷம் உட்கார்.
என்ன
பெரிய இதுவாக இருக்கு இந்த பொருள். நல்லா இல்லையா பாரு, மோந்து பாரு பாரு எப்படி இது நல்லா இது நல்லா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்னது இது? ஏன் உனக்கு மூக்கு இல்லையா? நீ மூணு பாக்குற
மாப்பு சக்தி அதிகமா, அதனால தான்மா சொன்னேன்.
பாரு, தேவையில்லாம அந்த வார்த்தை சொல்லாதுன்னு உனக்கு ஆயிரம் வாட்டி சொல்லிட்டேன். மோப்ப சக்தி அதிகம்னா அப்ப என்ன நாயின்றிய நீ?
இல்லை நானா சொன்னேனா? நான் டேய் நான் சொன்னேனடா, நீ ஏன் கற்பனை பண்ண, நான் என்னடா பண்ண முடியும்?
நீ தானே சொல்ற மோப்ப சக்தி அதிகம்னு.
சொல்லு பாப்போம்.
ஏன் உனக்கு மூக்கு இல்லையா? நீ மூந்து பார்த்தானா?
அடடடட, இதுதான் நல்லாதான் இருக்குதா?
அதெல்லாம்
நல்ல உனக்கு உனக்கு திறமை அதிகன்றது ஒன்று சொல்லி கொடுக்குறேன், அதை உன் திறமை நீ வேணாம்னு ஒதுக்கி விடுற. நான் என்னடா பண்ண முடியும்?
அது நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை. எனக்கு திறமை அதிகம் எனக்கு இருக்குது.
அடா கோவப்படாதடா. சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நீ சாப்பிட.
இப்பதான் சொன்ன உனக்கு திறமைன்னு சொல்லிட்டேன்.
சரி, போடு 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 போடு.
என்ன டேஸ்டா இருக்கா?
நல்லா இருக்கும்.
உண்மையாவா?
ம் ம்
இந்த நீயே சாப்பிட்டு பாரு, இன்னொரு வாட்டி சாப்பிட்டு பாரு. நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கம்மா.
ஸ்மெல்லு கில்லு எதுவும் வரல, நல்லா இருக்குது, அருமையா இருக்குது.
இல்லையா? ம் நல்லா இருக்கு.
இங்க ஒட்டி இது ரைட்டா, அதையும் சேர்த்து சாப்பிடு. நல்லா இருக்கா? அருமையா இருக்கா?
இதுல இருந்து என்ன தெரியுது?
ஆ
இந்த வீட்டை எல்லாத்தையும் செக் பண்ணது நான் தான். தெரியுதா? சூப்பராக இருக்கு டேஸ்ட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அருமையா இருக்குது.
ஆ
இந்த கம்பெனிக்காரங்க என்னதான் நான் சொல்றது தெரியல, எக்ஸ்பயர் ஆகி போச்சு. என்னதான் நான் பண்ணணும் புரியல. எலி எலிக்கு ஒரு மருந்து வாங்கி வாங்கிட்டு வந்தேன்.
எக்ஸ்பீரி ஆச்சா?
எலி அந்த சம்பாண்ட இருக்கிற இதான வாழ்வாண்ட இருக்கிற எலி ஒயர்லாம் கட்சி கட்சி கொதிரி கொதிரி போடுது. அதுக்கு வாங்கிட்டு வந்த மருந்து வச்சேன். கம்பெனிக்காரனுக்கு என்ன அறிவு இருக்கு? இவ்வளோ டேஸ்டா செஞ்சா அந்த எலிங்கெல்லாம் இவ்வளோ தின்ட்டு போகுதுங்களே, என்ன பண்றது?
அட பாவி, எலி மந்தா இது?
அதெல்லாம் ஒண்ணுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ பெருசாலி தானே, உனக்கு ஒன்றும் செய்யாது.
ஏய், இது தூரம் உனக்கு.
என்னடா தங்கம் உனக்கு உனக்கு என்னடா குறை?
எலி மந்தா எடுத்துட்டு வந்து டேஸ்ட்டுக்கு
டேய், சின்ன எலிங்களே ஒன்னும் ஆகல, உனக்கு பெருசா எலி உனக்கு ஒண்ணுமே ஆகாது.
ஐயோ, ஏன் மாமா இந்த மாதிரிலாம் பண்ற நீ? நான் உன்னை அடிக்கிற மிதிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். அட பாவி, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? ஏன் இந்த மாதிரிலாம் என் உயிரை வாங்குறேன்?
ஏய், நான் என்னடா பண்ண உன்ன?
எலி வந்து எத்தனை வந்து ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி வேற மாதிரி நக்கி நக்கி சாப்பிட்டு தித்திப்பா இருக்குது. எப்படி என்ன கலந்து வச்சுக்கிற சக்கரை கேட்கறாங்களா?
ஏய், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சும்மா இது பண்ணிக்கிற. எலியே சாக மாட்டேங்குது, பெருசாலி உனக்கு என்ன ஆகுமா?
எலி ஒரே நாள் எப்படி சாப்பிட்டோம் பைத்தியக்கார சாவம்.
ஐயோ, அது என்ன கொண்டு பாருமா, சம்பாண்டு கொச்சு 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 அந்த எலியே.
ஐயோ அம்மா, எப்படியாவது என்ன என்ன ஒண்ணு காப்பாத்தியா? இவன் எரும மாடே வாங்கி வர கை விட்டு எடுக்கிட்டா.
ஐயோ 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 ஐயோ, ஒரு ஒண்ணு பண்றேன்.
ஐயோ
கிராமத்துல ஒரு ஐடியா பண்ணுவாங்க, நம்ம கிட்ட காசு வரல, காலையில இது போறதுக்கோசம் காசு கேட்டா நீ காசு இல்லை அது இல்லை இன்னும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ட்ட. ஒரு ஐநூறு ரூபா கொடு, இது பண்ணணும் ரீசார்ஜ் பண்ணணும்னு எவ்வளவு நேரம் கெஞ்சன, நீ இல்லவே இல்லைன்ட்ட. ஒரு யோசனை பண்றேன், போய் மாட்டு சாணியோ இல்லை மனுஷா சாணியோ பார்த்து ரெடி பண்ணி எடுத்துன்னு ஒரு சின்ன பைக்ல ஒரு கரைச்சி எடுத்துன்னு வரேன்.
ஐயோ
நீ நீ என்ன பண்ற பத்து.
பைத்தியம், ஊர்ல மாடு சாமினா அந்த சாணியே இதுவா இருக்கும். இங்க கண்ட கருமுத்தியும் மேய்ஞ்சு விட்டாது. நேற்று வேற லீவ் விட்ட கரமாந்தத்துல ஏன் சிக்கன் மட்டன் துணுட்டு மொத்தத்தையும் மேய்ஞ்சு அந்த நாத்தடிக்கு அந்த இதுவே அத்தை தான் ஞாபகம் கட்டி விட்டுருவேன்.
ஏ அவன் அப்புறம் மனுஷன் பாத்துக்கலாம். அது
சாவ வச்சிருவோம், உன்னை மரியாதை கெட்டு போயிடுவேன். நான் ஆஸ்பத்திரி கூட்டுன்னு போய் தலை ஆட்டோ கிட்ட புக் பண்ணி ஆயிடுவேன்.
ஏய் பிச்சுடு பிச்சு காலையில எவ்வளவு நேரம் உங்கள்கிட்ட கெஞ்சினேன்.
என்ன
என்ன சொன்ன என்ன சொன்ன உங்ககிட்ட? ரீசார்ஜ் பண்ண ஒரு ஐநூறு ரூபாய் கூட ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சு. அது வேற, அது உங்கள் சேவை இங்கோட நிறுத்தப்பட்டுள்ளது, உங்கள் சேவை எங்களோட நிறுத்தப்பட்டுள்ளது. எவ்வளவு நேரம் சொல்லுது அந்த பொண்ணு வாய்ஸ் கேட்கறதுக்கோசம் நான் டெய்லி போன்
ஏய் உன்னை சாவ வச்சிருவேன். அந்த புடவைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேர் எடுத்துன்னு போ காசு.
எந்த புடவை கேடா?
நான் வெளியே நேற்று கட்டி போனேன் அந்த புடவைக்கு. இந்த கிச்சன்ல அந்த கடவுள போல ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கும், போய் எத்தனை வந்து ஐயோ ஆஸ்பத்திரிக்கு போய் என்னை எப்படியாவது காப்பாத்தி ஐயோ மாமா பிளீஸ் மாமா மாமா.
உனக்குன்னா ரெண்டாயிரம் அங்க இருக்குது, இங்க ஆயிரம்.
ம்
அப்ப வேற என்ன இன்னொன்னு வேற என்ன சொல்லு.
வேற எங்கேயும் இல்லை, மீதி காசு வெளியே தான் கொடுத்துட்டேன்.
பத்தாது
ஏ வெளியே கொடுத்தாச்சுக்கிறாங்க, அப்புறம் போகும்போது வாங்கிக்கலாம் ஆட்டோல. நீ முதல்ல ஆட்டோக்கு போன் பண்ணி ஐயோ என் உயிரை மாமா மாமா ப்ளீஸ் மாமா, உன்னை அடிச்சது எல்லாமே தப்பு தான். இந்த தயவு செய்து உன்னை காப்பாற்றி விட்டுரு மாமா. என்ன சாவர நிலைமை இது உனக்கு காலை எத்த ரொம்ப முக்கியமா?
காலு என்ன ஆகுது இப்ப?
மாமா ப்ளீஸ்.
என்ன ஆகுதுன்னு சொல்லுங்க.
இல்ல எப்ப எத்துன்னு எத்துன்னு வரா மாதிரி இருக்குது, ஒரு மயக்க மயக்கிற மாதிரி இருக்குது மாமா.
இங்க வலிக்கிற
என்னன்னு ஓப்பன்
ஒரு கை கால் இழுக்கிற மாதிரி இருக்குதா?
இல்லை இன்னும் ஓ இதுக்கப்புறம் வருமோ அந்த மாதிரிலாம். காலையில எழுந்து என் வேலையை நான் செஞ்சிருந்தேன். ஏன் என் போய் இந்த எலி மருந்து கிளி மருந்து
என்னாச்சு?
வருது.
ஏய் மேல குட்டி எலிங்களே ஒண்ணும் ஆக மாட்டேங்குது. நீ பொந்தா முட்டி போய் பால் எப்படி அப்படி போகும். ஐயோ டைம் ஆயிட்டே போகுதே.
ஐயோ கடவுளே.
ஐயோ டைம் ஆயிடுச்சே. ஐயோ டைம் ஆகி அதிகமா அதிகமா ஒரு மாதிரியா இருக்க போச்சு.
அம்மா வா அம்மா போலாம் அம்மா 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 போனேன்.
இரு இரு இரு.
இரு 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 நீ இரு, வேற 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 டைம் ஆகிட்டே இருக்கு, ஒண்ணுமே புரியல.
போன குப்பை நம்ம சீக்கிரம் மாட்டோம். அங்க என்னப்பா?
டைம் ஆகுது இரு.
ஐயோ எனக்கு பதட்டத்துல இது பாரு வேற தனியா ஊத்து.
ஊத்துதா? இரு, ஒன்னாவது இரு. நிலா வரும் இந்த டைமுக்கு ஆளே காணும் நிலா.
அங்க பக்கத்து வீட்டு பொண்ணு வந்தான்னு பாத்துங்கறியா? பைத்தியக்காரா எரும மாடு பண்ணி
மாதத்தில் கிராமத்தில் ஜன்னல் ஓரத்தில் நிலா நிலா.
அப்படியே அப்படியே பாட்டை புக் பண்ணணும். ஜன்னல் ஓரத்தில் பாட்டை காட்டுக்கிற பைத்தியக்காரா எருமை பண்ணி எருமை மாடு ஆட்டோ புக் பண்ணி இவ வர சொல்லு.
ஏய்
ஐயோ எனக்கு எத்துக்குன்னு எத்துக்குன்னு வருது.
நீ நான் தான் உனக்கு கிளீனா சொன்னேனே, எலிலாம் எலிக்கே ஒண்ணு
போயிட்டு <laughs>
எவ்வளோ அப்புறம் அது நம்ம போய் பா ஏப்ரல் மாதம் வேற.
சோ முடிச்சேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் என்ன கப்பனே தெரியாது. மரியாதை பண்ணி என்னட்டு முறையா இல்லையா?
ஏய்
மூச்சு வேற வா.
ஏய், ஆனா ஒண்ணு சொல்றேன் நல்லா கேட்டுக்கா. நீ நடிக்கிற நடிப்பு அருமையான நடிப்பு.
நீ தின்னு பாரு, நீ தின்னு, அப்பதான் தெரியும் உனக்கு.
எப்ப என்ன
இன்னும் ரெண்டு டீஸ்பூன் போடு. நான் ஒரு நாள்ல சத்தம் அவனை என் பின்னாடியே நீ சாவணும். தின்னு தின்னு நல்லா தின்னு.
சொட்டாலியே சொட்டாலியே அது தத்துமாவுடே.
சத்து மாவா?
ஆமா
நீ போய் சொல்ற என்ன சாவடிக்கணுன்றதுக்காக நீ இந்த மாதிரி இல்லாம
ஆமா ஆ சாவடி எப்படி இவர் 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 இது பண்ணிட்டு நாங்க இது பண்ண போறோம். வேற என்ன பொண்ணெல்லாம் எந்த கேட்டகரியில சேர்த்துட்டு
ஓட்டி எனக்கு வேலை வெட்டி இல்ல, வேலை வெட்டி இல்ல.
ஐநூறு ரூபாய் ரீசார்ஜ் பண்ண ஐநூறு ரூபாய் ரீசார்ஜ் பண்ண சொன்ன காசு கேட்டா என்ன சொன்ன?
அதுக்கு
காசு இல்லை, அவங்க எனக்கு இது போடுற அது போடல. இந்த ரெண்டாயிரம் புடவை கீழே ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, அதுக்கு டப்பா ஐநூறு ரூபாய் இருக்குது, ஆயிரம் ரூபாய் இருக்குது, டப்பா ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடு.
எடுத்து கொடுக்குற காலேஜ் மாதிரி எனக்கு எருமை மாடே. ஒரு ரெண்டு செகண்ட்ல எனக்கு உசுரே போய் வந்து
ஏ அடி நடிக்கிறியே. ஆனா ஆனா உண்மையிலே அப்படியே நடிப்புற நடிப்பு அப்படியே ஒரு நடிப்பு நடிப்பு.
ஏய் உன்னை சொல்ல வச்சா போட்டு உனக்கு என்ன சும்மா பண்ணிட்டு இருக்கீங்க? நான் பாட்டு போய் என் வேலை தானே செஞ்சுருந்தேன். இல்லை ஏன் மாதிரி இது இவன் ஜன்னல் வரத்துல நிலா பார்க்க மாறான் மூஞ்சி முகம் நிலா தானே போனோம் நைட்டு நிலா இல்லை இது கொஞ்சம் விட்டோன்னு வச்சுக்கோ.
நிலா வர போய் என்னன்னு தெரியல.
இன்னொரு முறை இந்த மாதிரி விளாண்ட என்கிட்ட அம்மா வாங்கி வர மாதிரி எத்தனை எத்தனை வந்து அது என்ன ஒருவேளை அந்த அளவுக்கு பயந்துட்டணும்.
அப்படியே பயப்படாத மாதிரி நடிக்கிற
உசுறு ரொம்ப முக்கியம் அப்பா. உன் உயிர் போனா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
எதுக்கு?
நான் இருந்தாதான் என் பிள்ளைங்களை பார்த்து காப்பாற்றுவேன்.
ஏ அப்படியே நான் ஒரு இது
நான் ஒண்ணு என்ன பண்ணேன், ஏன்
ஒரு ஒரு மனுஷனுக்கு இதோட பயம்தான் வாழ்க்கையை சாவடிக்கும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்க.
இதை சொல்றதுக்கு தான் வந்தியா நீ? இதை சொல்றதுக்கு தான் வந்தேன். எருமை மாடாட்ட நான் என் வேலை தானே ஒழுங்கா செஞ்சுட்டு இருந்தேன். ஆள் எங்காட்டி வெறுப்பேத்தி ஒரே உச்ச
ஏப்ரல் மாதத்தில் ஓரத்த ஜாமத்தில் என் நிலாவை பார்க்க போயிட்டு வந்துடுறேன்.
இன்னும் ஒழியலையா? போயிடு.